இசை பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். தற்பொழுது Sindubairavi ராகம் பற்றிய தேடலில் நகர்ந்து கொண்டுள்ளோம். கடந்த எபிசோடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துகளில் வந்த ஒரு சில பிரபல்யமான பாடல்கள் பற்றி பார்த்தோம். இப்பொழுது இன்னும் அடுத்த ஆண்டில் ஒரு சில இனிமையான பாடல்கள் பற்றி ஒரு தேடலில் மூன்று பாடல்கள் இனிமையான பாடல்களாக தெரிந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவைகள் முறையே Anbevaa, Majorchandrakanth மற்றும் Saraswathisabatham போன்ற மூன்று படங்களிலிருந்து இந்த Anbevaa விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களாலும், Majorchandrakanth வி குமார் அவர்களாலும், Saraswathisabatham கே வி மகாதேவன் அவர்களாலும் இசையமைக்கப்பட்ட பாடல்கள். இந்த முதல் பாடல் Anbevaa என்ற படத்தில் வரக்கூடிய Anbevaa Anbevaa என்ற பாடல் டிஎம்எஸ் அவர்கள் பாடியது. இரண்டாவதாக அதே டிஎம்எஸ் அவர்கள்தான் Majorchandrakanth படத்தில் கல்யாண சாப்பாடு போடவா என்ற பாடலை பாடியுள்ளார்கள். மூன்றாவது பாடலிலும் கே வி மகாதேவன் அவர்கள் இசையில் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பாடிய தெய்வம் இருப்பது எங்கே என்ற பாடல்கள் சிந்து பைரவியில் வருவதாக தெரிகிறது. இந்த பாடல்கள் மிக இனிமையாக உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வை அதை எழுப்புவது தெரிகிறது. ஏக்கத்தில் மறைந்த, அதாவது காதலில் மறைந்த காதல் எங்கே என்று தேடும்போது மனம் என்ன பாடுபட்டு அந்த குரலை வைத்திருக்கும் என்பது அந்த பாடலை கேட்கும்போது மிக இனிமையாக உள்ளது. இரண்டாவதாக பாட்டு தங்கைக்காக ஒரு திருமண ஏற்பாடு செய்து பிள்ளைக்கு அப்படியெல்லாம் செஞ்சு பார்க்கணும் தங்கைக்கு அப்படின்னு ஒரு விருப்பத்தில் வரக்கூடிய சிந்தபைரவியாக டிஎம்எஸ் அவர்கள் பாடியுள்ளார். மூன்றாவது ஒரு உரிமை என்ற கணக்கு, உரிமையோடு இறைவனிடம் கேட்பது என்பது காட்டுவதாக உள்ளது. ஆகவே இந்த Sindhubhairavi என்பது வெவ்வேறு உணர்ச்சிகளை கொட்டக்கூடியதாக உள்ளது என்பதனை அதை கேட்கும்போது தாமாக புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் சொல்லி என்று அல்ல, தாமாகவே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடல்கள் பற்றி பார்க்கும்போது உதாரணமாக Anbevaa என்ற படத்தில் வரக்கூடிய அந்த பாடல், Anbevaa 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 வா வா, உள்ளம் என்றொரு கோவிலிலே தெய்வம் வேண்டும் Anbevaa, உள்ளம் என்றொரு கோவிலிலே தெய்வம் வேண்டும் Anbevaa, கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் Anbevaa, கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் Anbevaa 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 வா வா என்று இவ்வாறு இசையமைத்து பாடியுள்ளார். இந்த இரண்டாவது பாடலாக மேஜர் சந்திரகாந்த் படத்தில் வரக்கூடிய பாடல் கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளம் கொட்டவா, கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளம் கொட்டவா என்று பாடியுள்ளது. இதை இசைத்து பார்க்கும்போது மேலும் விரிவாக பார்ப்போம். மூன்றாவது பாக Saraswathisabatham படத்தில் டி எம் எஸ் அவர்கள் பாடி தெய்வம் இருப்பது எங்கே அது எங்கே வேறெங்கே, தெய்வம் இருப்பது எங்கே, தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே, தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ அங்கே, தெய்வம் இருப்பது எங்கே என்று இந்த பாடல்கள் எல்லாம் சிந்து பைரவியில் சிறப்பாக அமைந்திருப்பது நமக்கு தெரிய வருகிறது. இந்த பாடல்களை Keyboard இல் இசைத்து பார்ப்போம், எவ்வாறு இது இனிமை தருகிறது என்பது. முதலில் Anbevaa படத்தில் வரக்கூடிய Anbevaa என்ற பாடலை பார்ப்போம். என்று இவ்வாறு வருகிறது. இதுபோல இரண்டாவது பாடல் கல்யாண சாப்பாடு போடுவா என்ற பாட்டில் பார்க்கும்போது என்று இவ்வாறு வருகிறது. அடுத்து Saraswathisabatham என்ற படத்தில் வரக்கூடிய தெய்வம் இருப்பதை எங்கே இசைத்து பார்க்கும்போது என்று இவ்வாறு இந்த Sindhubhairavi யின் ஓட்டத்தை நாம் நன்கு ரசிக்கின்றோம். இது போலவே அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் வரக்கூடிய சிறப்பான பாடல்களை எடுத்து அடுத்த எபிசோடில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.